முருகா என் அன்பு பிள்ளையே நீ மனதார நேசிக்கும் உன்னுடைய உறவு அவரும் உன்னைத்தான் நேசித்துக் கொண்டு இருக்கின்றார் அவர் உன்னிடம் வருவார் என்பதை காட்டும் மூன்று அறிகுறிகளை நான் உனக்கு கூற போகின்றேன் நீ உன்னுடைய வாழ்வின் முன்னேற்ற பாதையில் இருக்கின்றாய் என்பதை உணர்ந்தாயா இல்லையா உன்னுடைய வாழ்வில் சிறு மாற்றத்தை நான் நிகழ்த்தினேன் அதை உணர்ந்தாயா சில விஷயங்களை நீ வேண்டுவாய் அது கிடைக்க சிறிது கால தாமதம் ஆகும் போது நீயே மறந்து விடுவாய் ஆனால் உன்னுடைய எந்த ஒரு சிறு வேண்டுதலையும் நான் மறக்கவில்லை பிள்ளையே ஒவ்வொரு வேண்டுதலையும் ஒவ்வொரு சரியான நேரத்தில் நிறை வெற்றி நிச்சயம் அதை நான் நிறைவேற்றியும் கொடுப்பேன் சரியான நேரத்தில் சரியான வேண்டுதல்கள் ஒவ்வொன்றாக உனக்கு நிச்சயம் நிறைவேறும் அதனால் மனம் தளராதே நம்பிக்கையோடு இரு வருவார் என்ற உன்னுடைய ஏக்கம் எனக்கு புரிகின்றது நான் சொல்லும் மூன்று அறிகுறிகள் உன்னிடம் இருந்தால் கூடிய விரைவில் உன் துணை உன்னிடம் வந்து விடுவார் தங்கமே முதலாவதாக அவர் உன்னுடைய கனவில் அடிக்கடி வந்து கொண்டே இருப்பார் இரண்டாவதாக அவரை நினைத்தாலே போதும் உன்னுடைய முகத்தில் ஒரு புன்னகை மலர்ந்து விடும் மூன்றாவதாக எங்கி எப்போது என்ன பார்த்தாலும் அவருடைய முகம் மட்டுமே என்னுடைய கண்களில் தோன்றும் இந்த மூன்று அறிகுறிகள் உனக்குள் இருந்தால் நிச்சயம் அவருடைய துணை உன்னிடம வந்து விடுவார் நீ சாப்பிடும் போதும் கூட தூங்கும் போதும் கூட அவருடைய ஞாபகம் முன்னே ஏற்படுத்திக்கொண்டே இருக்கும் இந்த நிலையிலும் யாராவது ஏதாவது பேசினால் கூட அதை சரியாக காதில் கூட வாங்க முடியாமல் நீ திகைத்து போய் நிற்பாய் அப்போது எல்லாம் அவருடைய ஞாபகம்தான் ஒருவரை பார்ப்பதை போலவும் இருவரும் மனமாலை சூடுவது போலவும் கனவு வந்தால் கூட நீங்கள் இருவரும் கூடிய விரைவில் ஒன்றாக இணைய போகின்றீர்கள் என்று அர்த்தம் உங்களுடைய வாழ்வை மிக சிறப்பாக நான் அமைத்து கொடுக்கப் போகின்றேன் என்னை நம்பு தங்கமே நீ நேசிப்பவர் உன்னிடமே வந்துவிடுவார் ஓம் முருகா